பாற்கடல் அமைதியாக ஒளிர்ந்த காலத்தில் மந்தரமலை அச்சாணியாக நின்று வாசுகிநாகன் கயிறாக மாற தேவர்கள் அசுரர்கள் அமுதத்திற்காக கடலைக் கடைந்தனர். வானமே நடுங்கும் அந்த கலக்கத்தில் பொன்னிற ஒளியுடன் அமிர்த கலசம் எழுந்தபோது பேராசை கொண்ட அசுரர்கள் அதை வன்மையாக பறித்தனர். பயந்த தேவர்கள் திருமாலையே சரணடைந்த அந்த நொடியிலே கருணையும் மாயையும் கலந்த அற்புத வடிவமாக மோகினி avatharam தோன்றினாள். அவளது புன்னகை அசுரர்களின் புத்தியை மயக்கியது. ஆயுதங்கள் தாழ, அறிவு மயங்கி நிற்க, Amirtham ஒழுங்காக தேவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வேளையில் மறைமுகமாக வந்த ராகு வெளிப்பட, சூரியன் சந்திரன் சுட்டிக்காட்ட, சுதர்சன சக்கரம் தெய்வ நீதி நிறைவேற்றியது. அனைத்தும் சமநிலைக்கு திரும்பிய பின் மோகினி தன் தெய்வ ஒளியில் லயித்து மீண்டும் மகாவிஷ்ணுவாக ஒன்றியபோது பாற்கடல் அமைதியடைந்து தர்மம் வென்றதென பிரபஞ்சம் சாட்சியாக நின்றது.